கார்த்தி ரேவதி சீரியல் மார்ச் பத்தாம் தேதிக்கான ஒரு சூப்பரான ரிவ்யூவை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பாருங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போதான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். எங்களுக்கும் அடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவும் ரொம்ப பெரிய மோட்டிவேஷனாகவும் இருக்கும். சரி வாங்க, இப்போது என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம். நம்ம சாமுண்டீஸ்வருடைய ஃப்ரெண்டு டாக்டர் மல்லிகா கிட்ட கார்த்தி வந்துட்டு உதவி கேட்குறாங்க. இந்த மாயா மகேஷை பற்றின எல்லா விஷயத்தையுமே நீங்கள் சாமுண்டீஸ்வரி மேடத்துக்கிட்ட சொல்லுங்கள், அப்படி இல்லைன்னா ரேவதி கிட்ட சொல்லுங்கள், அப்போதான் ரேவதியோட வாழ்க்கையை காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போது அந்த மேடம் சொல்கிறாங்க, இல்லைப்பா இந்த விஷயத்தில் நீ என்னைய நம்பாத, என்னால் உனக்கு உதவி பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டதும் கார்த்தி பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாரு. என்ன மேடம், உங்கள் ஃப்ரெண்டோட பொண்ணு உங்களுக்கு பொண்ணு மாதிரி தானே, அவங்க வாழ்க்கையை வந்துட்டு உங்கள் கண்ணு முன்னாடி கெட்டு போகிறத உங்களால் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போது அந்த இடத்துலேருந்து அவங்க கிளம்பி போயிடுறாங்க. போன உடனே கார்த்திக் யோசிக்கிறாரு, என்ன இவங்க இப்படி இருக்காங்களே, சொல்ல சொல்ல கேட்க மாட்டேங்கிறாங்களே, இப்போ என்ன செய்யறது, எப்படி ரேவதியோட வாழ்க்கையை அந்த மகேஷ் கிட்ட இருந்து மீட்கிறது அப்படின்னு யோசிச்சுட்டு ஒரு பக்கம் இருக்காரு. நம்ம சாமுண்டீஸ்வரி டாக்டரும் நம்ம கார்த்தியும் பேசிகிட்டு இருந்ததை கேட்டுடுறாங்க. கேட்ட உடனே சாமுண்டீஸ்வரன் நினைக்கிறாங்க, டிரைவர் ராஜா, நீ ரொம்ப நல்ல பையனா இருக்க, உனக்கு தான் என் பொண்ணு ரேவதி மேலே ரொம்ப அக்கறை இருக்கு, அதனால தான் மல்லிகாவை என்கிட்ட வந்து உண்மையை சொல்ல சொல்லி நீ இத்தனை முறை கேட்குற, உன்னை மாதிரி ஒரு நல்லவனை நான் எங்கே போய் தேட முடியும், நீ தான் என்னோட பொண்ணுக்கு மாப்பிள்ளை, உன்னை தான் வந்துட்டு நான் ரேவதி கழுத்தில் தாலி கட்ட சொல்ல போகிறேன் ராஜா, அதனால என் பொண்ணோட வாழ்க்கை ரொம்ப சீரும் சிறப்புமா அமையும்னு எனக்கு நம்பிக்கை வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னு மனசில் நினச்சிட்டு இருக்காங்க. அடுத்து என்ன நடக்குதுன்னா, நம்ம கார்த்திக் வந்துட்டு எப்படியாவது இந்த கல்யாணத்தை நிறுத்தியாகணும், ஆனால் இவங்க உண்மையை தெரிஞ்சவங்க இந்த டாக்டர் மட்டும்தான், அவங்களும் வந்துட்டு உதவி பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க, அதனால் இப்போ நம்ம என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் மாயா வந்துட்டு டாக்டரும் சாமுண்டீஸ்வரியும் பேசிக்கிட்டு இருந்த அந்த உண்மைகளை எல்லாத்தையுமே கேட்டுடுறாங்க. கேட்டதுமே செம்மையாக அதிர்ச்சி ஆகுறாங்க. அப்போது இத்தனை நாளாக சாமுண்டீஸ்வரிக்கு நம்மளை பற்றின உண்மைகளெல்லாம் தெரிஞ்சிருந்திருக்கு, தெரிஞ்சும் தெரியாத மாதிரி நடிச்சிட்டு இருந்திருக்கா, இப்போ இவ எதுக்காக இப்படி திட்டம் போட்டிருக்கா, கண்டிப்பா ஏதோ பெருசா ஒன்று பண்ண போறா, நிச்சயமா இந்நேரத்துக்கு நம்மளை போட்டு தள்ளியிருப்பா, இன்னும் நம்மளை உயிரோட விட்டு வச்சிருக்கான்னா வேற ஏதோ காரணம் இருக்கு, அந்த காரணத்துல நம்ம சிக்கிக்க கூடாது, முதல்ல நம்ம இங்கிருந்து கிளம்பணும், நம்ம காசுக்காகவும் பணக்கார வாழ்க்கைக்காகவும் ஆசைப்பட்டோம்னா நம்மளை வந்துட்டு உயிரோட விட மாட்டாங்க, அதுக்கப்புறமா நம்மளுக்கு பெரிய பிரச்சனைகள் வந்துடும், முதல்ல போயிட்டு மகேஷ் கிட்ட சொல்லணும் அப்படின்னு நினச்சிட்டு போறாங்க. அப்போ மகேஷ் வந்துட்டு ரொம்ப சந்தோஷமா ரேவதியை கல்யாணம் பண்ணிக்க போற ஒரு ஆர்வத்துல இருக்காரு. அந்த நேரத்துல மாயா வந்து சொல்றாங்க, ஏய் மகேஷ், முதல்ல இங்கிருந்து கிளம்பு, நாம இனிமே இங்க ஒரு நிமிஷம் கூட இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. ஏ மாயா, என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இல்ல அதெல்லாம் நான் அப்புறமா சொல்றேன், நீ முதல்ல கிளம்பு அப்படின்னு சொல்றாங்க.
என்ன மாயா திடீர்னு வந்து கிளம்ப சொல்கிற, எங்கேன்னு சொல்லு. இப்போது கல்யாணத்துக்கு இன்னும் கொஞ்சம் நேரம் தான் இருக்குது, அதுக்கு முன்னாடி வந்து நீ பாட்டுக்கு கிளம்ப சொன்னால் என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த கல்யாணமே நம்மளுக்கு வேணான்னு அர்த்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிற, நீ தானே ரேவதியை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி என்கிட்ட கேட்ட, இப்போ நீயே வந்துட்டு வேணான்னு சொன்னால் என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை மகேஷ், அது வந்து நம்மளை பற்றின அந்த உண்மைகள் எல்லாமே சாமுண்டீஸ்வரிக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன மாயா சொல்கிற, நம்மளை பற்றின உண்மைகள் எல்லாம் சாமுண்டீஸ்வரிக்கு தெரிஞ்சிருச்சா, எப்படி தெரிஞ்சது அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம், அது எப்படி தெரிஞ்சது என்ன ஏதுங்கிறதெல்லாம் எனக்கு தெரியல, ஆனால் எல்லா விஷயமுமே சாமுண்டீஸ்வரிக்கு தெரிஞ்சிருச்சு. அதை அவங்க ஃப்ரெண்டு மல்லிகா கிட்ட பேசிக்கிட்டு இருந்ததை நான் கேட்டேன். இனிமே நாம் இங்கே இருக்கிற ஒரு ஒரு நிமிஷமும் நம்ம உயிருக்கு உத்தரவாதம் கிடையாது. அதனால தான் சொல்கிறேன், நம்ம ரேவதியை கல்யாணம் பண்ணிக்கிற ஆசைப்பட்டோன்னா நம்ம உயிரே போயிடும். அதனால நம்ம இங்கிருந்து உடனே எஸ்கேப் ஆகணும், யார்கிட்டையும் சொல்லாமல் நம்ம இங்கிருந்து கிளம்பணும், முதல்ல கிளம்பு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் மாயா, சாமுண்டீஸ்வரி மேடத்துக்கு தெரிஞ்சு நம்மளை உயிரோட விட்டு வச்சிருக்கதே பெரிய விஷயம், முதல்ல நம்ம இங்கிருந்து கிளம்பி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவசரமாக பயங்கரமான ஒரு அதிர்ச்சியிலையும் அங்கேருந்து கிளம்புறாங்க ரெண்டு பேரும். அந்த நேரம் பார்த்து சந்திரகலா வராங்க. சந்திரகலா வந்து என்ன பண்ணுறீங்க ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது வந்து மேடம் அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கேயோ வெளியில் கிளம்பிட்ட மாதிரி தெரியுது, எங்கே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை மேடம் அது வந்து அப்படிங்கிறாங்க. என்ன மாயா சொல்லுங்க, எங்கேயாவது வெளியில் போகணுமா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை மேடம், நாங்கள் இங்கேருந்து ஒரேடியாக கிளம்பலான்னு முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க மாயா. ஏன் என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்க, எங்களை பற்றின எல்லா விஷயமுமே உங்கள் அக்கா சாமுண்டீஸ்வரிக்கு தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன மாயா சொல்கிற நீ, எனக்கு இது நம்ப முடியலை, இது கேட்கும் போது பயங்கரமான ஒரு அதிர்ச்சியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு எப்படி அதிர்ச்சியாக இருந்ததுன்னா எங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீ என்ன சொல்கிற, நீ சொல்கிறதெல்லாம் நிஜமா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாம் சத்தியமாக நான் சொல்கிறதெல்லாம் உண்மைதான். அந்த டாக்டர்கிட்ட உங்கள் அக்கா பேசிகிட்டு இருந்ததை நான் காதில் வாங்கினேன். எங்களை பற்றின எல்லா விஷயமும் தெரிஞ்சுதான் அவங்க இந்த கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லா விஷயமும் தெரிஞ்சு எப்படி கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணியிருப்பா என் அக்கா, இல்லையே இதில் வேற ஏதோ ஒரு சதி இருக்குது அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்போ உடனே மாயா சொல்கிறாங்க, என்னவா இருந்தாலும் சரி இனிமே வந்துட்டு எங்களால் இங்கே இருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அக்கா வந்துட்டு டாக்டர் கிட்ட என்ன சொல்லிக்கிட்டு இருந்தா அப்படின்னு கேட்குறாங்க. எங்களை பற்றின எல்லா விஷயமும் தெரிஞ்சுதான் இந்த கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணுறாங்களாம். ஆனால் கடைசியில் மகேஷ் இல்லாமல் வேற ஒரு மாப்பிள்ளைய அவங்க ஏற்பாடு பண்ணி வச்சுருக்காங்களாம். அந்த மாப்பிள்ளை கூட தான் ரேவதிக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போகிறாங்களாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ வேற ஒரு மாப்பிள்ளைன்னு சொன்னியே, அது யாருன்னு சொன்னாளா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது யாருன்னெல்லாம் எனக்கு தெரியாது மேடம், அது அவங்க அந்த இடத்துல சொல்லவும் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே இதை இப்போ என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க, நான் இதுக்கு ஏதாவது ஒரு ஐ ஐடியா இருக்கான்னு பார்க்குறேன் அப்படின்னு சந்திரகலா சொல்கிறாங்க. இல்லை மேடம், இதுக்கு மேலே எங்களால் இங்கே இருக்க முடியாது, நாங்கள் கிளம்புறோம். எங்களுக்கு ரேவதியோட கல்யாணமும் வேண்டாம், இந்த பணக்கார வாழ்க்கையும் வேண்டாம், நாங்கள் எப்பவும் போல் இருந்துக்கிறோம். இதுக்கு மேலே எங்களால் இங்கே இருக்க முடியாது, உண்மைகளெல்லாம் அவங்களுக்கு தெரிஞ்ச அடுத்த செகண்டே நாங்கள் இங்கே இருக்கிறது நல்லது கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்போது சந்திரா சொல்கிறாங்க, இருங்க ஒரு நிமிஷம் இருங்க, என் வீட்டுக்காரர்கிட்ட நான் இதை பற்றி பேசுகிறேன், அவர் மூலியமாக ஏதாவது நமக்கு உதவி கிடைக்குமான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை மேடம், அதெல்லாம் ஒன்றும் வேணாம், பரவாயில்ல இருக்கட்டும், நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சிவனாண்டிக்கு கால் பண்ணுறாங்க. சிவனாண்டி கேட்குறாங்க, என்ன சந்திரா அங்கே எப்படி போயிட்டுருக்கே எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே ஒரு பெரிய பிரச்சனைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பிரச்சனையா, என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாங்க, சாமுண்டீஸ்வரி அக்காவுக்கு மாயா மகேஷை பற்றின உண்மைகள் எல்லாமே தெரிஞ்சிருக்கு, தெரிஞ்சிருந்தும் அவள் அமைதியாக இருந்திருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் நம்மளுக்கு ஏற்கனவே தெரியுமே அப்படின்னு சொல்லி சிவனாண்டி அந்த இடத்துல சொல்கிறாரு. அப்போ உடனே அந்த இடத்துல இவங்க இவங்களுக்கு நேராக அந்த விஷயத்தை காமிச்சிக்காம பேசுகிறாங்க. இந்த விஷயம் மாயாவுக்கும் மகேஷுக்கும் தெரிஞ்சிருச்சுங்க, இப்போ என்ன செய்யறது, அவங்க ரெண்டு பேரும் இங்கேருந்து கிளம்புறேன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க சந்திரா. அப்போ உடனே சிவனாண்டி சொல்கிறாரு, இல்லை சந்திரா, அவங்க ரெண்டு பேரையும் அங்கேருந்து நீ போக விடாத, கண்டிப்பாக மகேஷுக்கும் ரேவதிக்கும் தான் கல்யாணம் நடக்கணும், இதை யாருனாலையும் தடுக்க முடியாது, நம்ம அதுக்கு ஏற்ற மாதிரி திட்டம் போடலாம் அப்படின்னு சிவனாண்டி சொல்கிறாரு. அது எப்படிங்க முடியும், அக்காவுக்கு தான் எல்லா விஷயமும் தெரிஞ்சிருச்சே, அது மட்டும் இல்லாமல் அவ வேற ஒரு மாப்பிள்ளைய ரேவதிக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போறாளாம், அந்த மாப்பிள்ளை கிட்ட தான் தாலி எடுத்து கொடுத்து ரேவதி கழுத்துல கட்ட சொல்ல போறேன்னு அவ வாயினாலே சொல்லியிருக்கா. இதெல்லாம் தெரிஞ்சு எப்படி மகேஷுக்கும் ரேவதிக்கும் கல்யாணம் நடக்க முடியும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க சந்திரா. அப்போ உடனே சிவனாண்டி சொல்கிறாங்க, கொஞ்ச நேரம் இந்த ஃபோனை ஸ்பீக்கர் ஃபோனை போடு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸ்பீக்கர் ஆன் பண்ணுறாங்க. ஆன் பண்ண உடனே, இதோ பாருங்க, நான் சொல்கிற விஷயத்த நல்லா கேட்டுக்கோங்க, எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் இந்த மண்டபத்தை விட்டு வெளியில் போகக்கூடாது, மகேஷ் தான் ரேவதி கழுத்தில் தாலி கட்டணும், அதுக்கான ஏற்பாடுகள் எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அது எப்படி சார் முடியும் அப்படின்னு மாயா கேட்குறாங்க. கண்டிப்பாக முடியும். அப்போது சந்திரகலா சொல்கிறாங்க, என் அக்கா இருக்கும்போது அவளை மீறி நம்ம எப்படிங்க இந்த விஷயத்தை நடத்தி முடிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உன் அக்கா அங்கே இருந்தால் தானே அவ பார்த்த மாப்பிள்ளை கூட ரேவதிக்கு கல்யாணம் பண்ணி வைப்பா, உன் அக்காவையே அந்த மண்டபத்துலேருந்து தூக்கிட்டா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது எப்படிங்க முடியும், என் அக்கா சாமுண்டீஸ்வரியை பற்றி உங்களுக்கே நல்லா தெரியும், அவளை எப்படி நம்ம மண்டபத்துலேருந்து தூக்க முடியும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் முடியும், கண்டிப்பாக சாமுண்டீஸ்வரியை அங்கேருந்து கடத்திட்டு அப்போது ரேவதி கழுத்தில் மகேஷை தாலி கட்ட வச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் சரி, அந்த டிரைவர் இருக்கும்போது நம்மளால எதுவுமே பண்ண முடியாது, அவன் ஏதாவது ஒன்று பண்ணி அந்த இடத்துல நம்மளை ஏதாச்சும் பண்ணிடுவான், உங்களுக்கே இந்த டிரைவரை பற்றி நல்லா தெரியும், தெரிஞ்சிருந்தும் நீங்கள் எப்படி பேசுகிறீங்களே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க சந்திரா. அப்போ சிவனாண்டி சொல்கிறாரு, அப்போது சாமுண்டீஸ்வரியை ஒரு வேளை கடத்த முடியலைன்னா நம்ம அடுத்ததாக டிரைவரை கடத்திடுவோம், அவங்க ரெண்டு பேருமே அங்கே இல்லைன்னா அந்த இடத்துல நம்ம நினச்சதை கரெக்டாக நம்ம சாதிக்கலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே சரி, இது கூட நல்ல ஐடியாவாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல மகேஷுக்கும் மாயாவுக்கும் நம்பிக்கை கொடுத்து அங்கேயே இருக்க வைக்கிறாங்க சந்திரகலாவும் சிவனாண்டியும். இன்னொரு பக்கம் சாமுண்டீஸ்வரி டிரைவர் ராஜாவுக்கு தான் நம்ம பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், அப்போ தான் நம்ம பொண்ணோட வாழ்க்கையும் நல்லா சீரும் சிறப்புமாக இருக்கும், நம்ம பொண்ணை நல்லபடியாக பார்த்துக்குவான், நம்ம பொண்ணு மேலே அன்பும் அக்கறையும் அதிகமாகவே வச்சுருக்கான் ராஜா அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுக்கிறாங்க.
நம்ம கார்த்தி என்ன செய்கிறாருன்னா, நாம் எதுவுமே செய்யாமல் இருந்தோன்னா மகேஷ் வந்துட்டு ரேவதி கழுத்தில் தாலி கட்டிடுவான். அதுக்கு அதுக்கான வாய்ப்பை நம்ம உருவாக்கக்கூடாது. அதனால் நம்ம ஒரு திட்டம் போடலான்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டு ஒருத்தர் சென்னையில் வேலை பார்த்துட்டு இருக்காரு. அவர் பேர் நவீன். அவருக்கு கால் பண்ணி ரேவதி பற்றின எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. ரேவதியோட ஃபோட்டோவையும் அனுப்புகிறாங்க. அனுப்பி உடனே கிளம்பி மண்டபத்துக்கு வர சொல்கிறாங்க. அவர் ஒரு பக்கம் நேராக வந்துக்கிட்டு இருக்காரு. வந்த உடனே கார்த்தியை பார்க்குறாரு. கார்த்திக்கும் அவரை வரவேற்கிறாரு. அப்போது சரின்னு சொல்லிட்டு நேராக பாட்டி, நம்ம ராஜராஜன், கார்த்திகோட அண்ணா மயில்வாகனம் எல்லாரும் இருக்க இடத்துக்கு கார்த்தி தனது ஃப்ரெண்டை கூட்டிகிட்டு போகிறாரு. அப்போது ராஜா கேட்குறாங்க, யாருப்பா இது அப்படின்னு சொல்லிட்டு. பாட்டி, மாமா, உங்கள் ரெண்டு பேர்கிட்டையும் நான் ரேவதியை பற்றின, ரேவதியுடைய கல்யாணத்தை பற்றின வேற ஒரு ஐடியா வச்சுருக்கேன்னு சொன்னேன்ல, அது இதுதான். இவர் பேர் நவீன். இவர் வந்துட்டு என்னோட கிளாஸ்மேட். நானும் இவரும் ஒன்றா தான் படித்தோம். ரொம்ப நல்ல பையன். சென்னையில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான். இவன் வந்துட்டு நம்ம ரேவதிக்கு ரொம்ப பொருத்தமான பையனாக இருப்பான். இவனை மனசில் வச்சு தான் நான் உங்ககிட்ட ரேவதியோட கல்யாணத்தை நல்லபடியாக நடத்திடலான்னு உங்ககிட்ட வாக்கு கொடுத்தேன் அப்படின்னு சொல்கிறாரு நம்ம கார்த்தி. இதை கேட்டதுமே அங்கே இருக்க நம்ம பாட்டியோட குடும்பத்தினர் எல்லாருமே செம்மையாக அதிர்ச்சி ஆகுறாங்க. அப்போ உடனே மயில்வாகனம் சொல்கிறாங்க, எப்பா சிலம்பம், என்னப்பா நீ, நாங்கள் எல்லாரும் ரேவதியை உன்னை கல்யாணம் பண்ணிக்க சொன்னா நீ என்னன்னா உன்னோட ஃப்ரெண்டை கூட்டிகிட்டு வந்து ரேவதிக்கு மாப்பிள்ளையாக்குறேன்னு சொல்கிற, இதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லைப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே நம்ம கார்த்தி சொல்கிறாங்க, இதோ பாருங்க, உண்மையெல்லாம் தெரிஞ்ச நீங்களே இப்படிலாம் பேசக்கூடாது. நான் உங்ககிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கேன், எனக்கு கல்யாணத்தில் இன்ட்ரெஸ்ட் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மறுமுறை மறுமுறை ரேவதியை நான் தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லி கம்பல் பண்ணுறது சரி கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட ராஜராஜன் பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாங்க. இங்கே பாருப்பா கார்த்தி, நீ தான் என்னுடைய மருமகனாக வரணும். நீ என் தங்கச்சி பையன்னு தெரிஞ்ச அடுத்த செகண்டே நான் முடிவு பண்ணிட்டேன், ரேவதி கழுத்தில் நீ தான் தாலி கட்டணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை மாமா, அதெல்லாம் சரி வராது. தயவு செஞ்சு என்னோட சூழ்நிலையை புரிஞ்சுக்கோங்க. என்னை கம்பல் பண்ணாதீங்க. உங்கள் வார்த்தையை மீறி சொல்கிறேன்னு என்னை எதுவும் நினைக்காதீங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பக்குவமாக பேசுகிறாரு நம்ம கார்த்தி. அப்போது பாட்டி சொல்கிறாங்க, இதோ பாரு பேராண்டி, நான் சொல்கிறத முத நீ கேளு. நாங்கள் ஆசைப்பட்ட மாதிரி நீ தான் என் பேத்தி ரேவதி கழுத்தில் தாலி கட்டணும். அதை யாருனாலையும் மாற்ற முடியாது. இது நான் சொல்லலை, என் அப்பா முருகன் சொன்னது. கண்டிப்பாக முருகன் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது. நீ வேணா பாரு, நீ தான் வந்து ரேவதி கழுத்தில் தாலி கட்டுவ. நீ யாரை வேணா கூட்டிகிட்டு வா, உன் ஃப்ரெண்டு எத்தனை பேரை வேணா கூட்டிகிட்டு வா, ஆனால் கண்டிப்பாக உனக்கும் ரேவதிக்கும் தான் கல்யாணம் நடக்கும், நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலேருந்து கிளம்பி போகிறாங்க. பாட்டி ஒரு நிமிஷம் நில்லுங்க, நான் சொல்ல வரதை கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்தி பின்னவே போகிறாரு. ஆனால் பரமேஸ்வரி பாட்டி சொல்கிறாங்க, நான் ஒரு தடவை முடிவு எடுத்துட்டேன்னா எடுத்தது தான், நீ தான் என்னோட பேத்தி ரேவதிக்கு மாப்பிள்ளை. இதுக்கு மேலே உன் ஃப்ரெண்டை நல்லபடியாக இருந்து கல்யாணத்தை பார்த்துட்டு இங்கேருந்து முடிச்சு கொடுத்துட்டு போக சொல்லு. இதுக்கு மேலே எதுவும் பேசாத கார்த்தி அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலேருந்து கிளம்பி போகிறாங்க.
நம்ம ரேவதி அவங்க விரும்பின அந்த மகேஷை தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறோன்னு நினச்சிட்டு ஒரு பக்கம் ரொம்ப சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்காங்க. அவங்களுடைய நண்பர்கள்கிட்ட எல்லார்கிட்டையுமே சொல்லி சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் சாமுண்டீஸ்வரி அவங்க பரமேஸ்வரியோட பேரனுக்கு நம்ம பொண்ணு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக டிரைவர் ராஜா ரொம்ப நல்ல பையனாக இருக்கான், அவனுக்கே கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு இவங்க முடிவெடுத்திருக்காங்க. ஆனால் இந்த பக்கம் எல்லாரும் நம்ம கார்த்திக்கும் ரேவதிக்கும் தான் கல்யாணம் நடக்கணும்னு ஒரு ஒரு பக்கம் சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ நம்ம ரேவதிக்கு யார் கூட கல்யாணம் நடக்க போகுது என்னங்கிறத அடுத்தடுத்து வரப்போகிற வீடியோக்களில் பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thanks for வாட்சிங்.